அனைவருக்கும் Yaazh IAS Academy சார்பாக அன்பு வணக்கம். நம்ம இன்னையிலேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில் அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வான fire service, LDC, UDC, coastal home guard, assistant போன்ற தேர்வுகளுக்கும், அதுக்கப்புறம் TNPSC சார்பாக நடத்தக்கூடிய TNPSC group 1, group 2, group 4, அதுக்கப்புறம் UPSC, staff selection commission போன்ற எல்லா விதமான தேர்வுகளுக்கும் சயின்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் சயின்ஸ் சப்ஜெக்டை வந்து ஃபஸ்ட்டு கவர் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் என்ன அப்படின்னா, அனிமல்ஸ் இன் டெய்லி லைஃப், அதாவது அன்றாட வாழ்வில் விலங்குகள். அதாவது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பல வகையில் உதவி பண்ணுது. ஸோ அப்படி விலங்குகிட்டேருந்து நமக்கு என்னென்ன உணவுப் பொருள்லாம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால், முட்டை, இறைச்சி, இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். பால் வந்து பார்த்திங்கன்னா அதில் எந்த சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டாலும் நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சது என்ன அப்படின்னா புரோட்டீன் அதிகம், அப்புறம் கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் பாலில். முட்டையை பொறுத்த வரைக்கும் கோழிக்கிட்டேருந்து கிடைக்கிது, வாத்து, வான்கோழி, நெருப்பு கோழி இதுக்கிட்டேருந்து முட்டை வந்து கிடைக்கிது. மிகப்பெரிய செல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நெருப்பு கோழியோட முட்டை, அதாவது ஆஸ்ட்ரிச்சோட எக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய செல். ஓகேங்களா? ஸோ முட்டை கிடைக்கிது. அதுக்கப்புறம் இறைச்சியை பொறுத்த வரைக்கும் சிக்கன், மட்டன் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து வந்து அதிகம். ஓகேங்களா? ஸோ விலங்குகள்கிட்டேருந்து நம்மளுக்கு என்னென்னலாம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், முட்டை, இறைச்சி, இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ இந்த தேனீக்கள் இருக்குல்ல, தேனீக்கள், இந்த தேனீக்கள் வந்து பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த தேனீக்கள் வந்து மலரில் போய் உட்காரும். ஒரு ஃப்ளவரில் உட்காந்து அங்கே நெக்டார் அப்படிங்கிற ஒரு இனிப்பு சாறை அது எடுத்துக்கும். அதை எடுத்து அதை தேனாக மாற்றும். சரிங்களா? அப்போ அந்த தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா தேனீக்கள் வளர்ப்பு வந்து ஏபிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ பட்டுப்புழு வளர்ப்பை செரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. காய்கறி வளர்க்குறத ஒலரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. காய்கறி வளர்ப்பை ஒலரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டுப்புழு வளர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா செரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே தேனுக்காக தேன் பூச்சி வளர்க்குறாங்க இல்லையா, அதை வந்து ஏபிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேனீக்கள் மலரில் போய் உட்காரும். உட்காந்து நெக்டார் அப்படிங்கிற ஒரு இனிப்பு சாறை பிரித்தெடுத்து அதை வந்து தேனாக மாற்றும். சரிங்களா? அதில் வேலைக்கார தேனின்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? தேனீக்களில் நிறைய வகை இருக்குது. அந்த வேலைக்கார தேனியோட வேலை என்ன அப்படின்னா தேனை சேகரிக்கும், இந்த சின்ன சின்ன இருக்கக்கூடிய இளம் தேனீக்கள் இருக்குல்ல அதை வளர்க்கும், தேன் கூட சேதம் செய்யாமல் பாதுகாக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் ப்ரொடெக்டிங், அதாவது பாதுகாப்பு வந்து கொடுக்கறது தான் வேலைக்கார தேனியோட வேலை. சரிங்களா? இந்த ராஜா தேனி, ராணி தேனி, வேலைக்கார தேனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வேலைக்கார தேனியோட வேலை என்ன அப்படின்னா தேனை சேகரிக்கும், இள தேனீக்களை வளர்க்கும், அதேமாதிரி தேன் கூட பாதுகாத்து தேனை வந்து பத்திரமா பார்த்துக்கும். சரிங்களா?
ஸோ தேனீக்களை வளர்க்குறது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிகல்ச்சர் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? முன்னதாக அந்த லெசனில் வந்து நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா போன வீடியோவில் அன்றாட வாழ்வில் விலங்குகள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி விலங்குகள் வாழும் உலகம் அப்படிங்கிற லெசனை வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதையும் டைம் இருந்தால் பார்த்துருங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக ஃப்ரம் பேசிக்ஸ்லேருந்து கடைசி வரைக்குமே உங்களுக்கு யூபிஎஸ்சி எழுதுகிற அளவுக்குமே நம்ம வந்து பார்த்துடலாம். எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா பேசிக்ஸ் ரொம்ப முக்கியம். அதனால் இதை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் கோழி பண்ணை அமைத்தல். என்ன இது கோழி பண்ணை அமைத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்குறோம். என்னென்னா எந்தெந்த பறவைகள்லாம் வீட்டில் வளர்க்குறோம்? கோழி வளர்க்குறோம், வாத்து வளர்க்குறோம், வான்கோழி வளர்க்குறோம். இதை எல்லாத்தையும் எதுக்காக வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் வளர்க்குறோம். இதை பெரிய அளவில் பண்ணோம் அப்படின்னா கோழி பண்ணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கோழி பண்ணை அமைத்தல் அப்படிங்கிறது வீட்டில் நம்ம என்னென்னலாம் வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி வளர்க்குறோம், வாத்து வளர்க்குறோம், வான்கோழி வளர்க்குறோம். இது எல்லாமே எதுக்காக வளர்க்குறோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளுக்காக, அதாவது அதனுடைய முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் வளர்ப்போம். ஓகேங்களா? அதுவே பெரிய லெவலில் பிஸ்னஸுக்கோசரம் நம்ம வளர்த்தோம் அப்படின்னா அதை தான் கோழி பண்ணை அமைத்தல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ அந்த கோழி பண்ணையிலேயே ரெண்டு வகை இருக்குது. கோழி பண்ணையிலேயே ரெண்டு வகை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை அதனுடைய கோழிகளை முட்டைக்காக மட்டுமே வளர்ப்பாங்க, அது ஒரு வகையான கோழி பண்ணை. அதுக்கப்புறம் பிராய்லர் கோழியை வந்து வளர்ப்பாங்க. இந்த பிராய்லர் கோழி எதுக்காக வளர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக மட்டும்தான் இந்த பிராய்லர் கோழி வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கோழி பண்ணையுடைய வகைகள் வந்து ரெண்டு. ஒன்று முட்டைக்காக வளர்ப்பாங்க, இன்னொன்று இறைச்சிக்காக வளர்ப்பாங்க. இந்த இறைச்சிக்காக வளர்க்குறது தான் பிராய்லர் கோழி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கோழி கடைக்கு போகும்போது 1.2 அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். அதாவது 1 கிலோ 200 கிராம் இருக்கக்கூடிய கோழி தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் வளர்க்கப்பட்ட கோழி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் வாயிலாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் கேட்டு வாங்கும்போது நல்ல சத்தான கோழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த கோழிக்கு தீவனம் போடுவாங்க இல்லையா? அந்த கோழிக்கு தீவனம் போடுறதுக்கு எந்தெந்த பொருளெல்லாம் அதுக்கு வந்து சேர்த்து அதை மசிச்சு தருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி தீவனமாக எதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா மக்காச்சோளம், கம்பு. ஓகே, மக்காச்சோளம் அப்படின்னா மெய்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்காச்சோளம், அப்புறம் கம்பு, கம்புனா பாஜ்ரா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கோதுமை, அப்புறம் அரிசியோட தவிடு, இதெல்லாத்தையும் மசிச்சு அதாவது மிக்ஸ் பண்ணி கோழிக்கு அந்த கோழி பண்ணைகளில் போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கோழி தீவனம் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் இருக்கும், அதுக்கப்புறம் கம்பு, அதுக்கப்புறம் கோதுமை, அப்புறம் அரிசியோட தவிடு, இதை மசிச்சு தருவாங்க. சில டைமில் இதோட சேர்த்து நிலக்கடலை, அதாவது கிரவுண்ட் நட்டும் ப்ளஸ் கொண்டக்கடலை, நிலக்கடலையும் கொண்டக்கடலையும் அந்த கோழிக்கு தீவனமாக வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. சரிங்களா? இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அடுத்து வரக்கூடிய ஒரு விஷயம், கோழி பண்ணையில் என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப கொஷின் பார்ட்டு.
ஆனால் எதையுமே நம்ம விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டிகிரி லெவலாக இருக்கட்டும், இல்லை நார்மல் லெவலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நாலேஜ் தான். அதனால் எதையும் விட்டுறக்கூடாதுங்கிறதுனால அந்த லெசனை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் வந்து சுருக்கி, அதாவது எந்த ஒரு பாயிண்ட்டுமே விடாமல் நான் எழுதியிருக்கிறேன். சும்மா கதை கேட்குற மாதிரி மட்டும் கேளுங்க, சரிங்களா? இப்போ இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கோழி பண்ணை வந்து ரெண்டு வகை. ஒன்று முட்டைக்காக வளர்ப்பாங்க, இன்னொன்று வந்து இறைச்சிக்காக வளர்ப்பாங்க. அந்த இறைச்சிக்காக வளர்க்குறத தான் பிராய்லர் கோழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. இந்த இடத்த நிறைய இடம் நிறைய தடவை இந்த இடத்துலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க. கோழி பண்ணையில் ஏற்படும் நோய்கள் என்ன அப்படின்னா, மனிதர்களுக்கு எப்படி வயிற்றுப்போக்கு ஏற்படும், அப்புறம் அம்மை ஏற்படும், அதேமாரி நம்ம வீக்காகிடுவோம், நலிந்து போயிடுவோம். இதே எல்லா நோயும் கோழிகளுக்கும் வரும், சரிங்களா? ஸோ கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா சால்மோனெல்லாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சால்மோனெல்லாசிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பாக்டீரியாவால் கோழிக்கு ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு. கோழிக்கு ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா சால்மோனெல்லாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கோழிக்கு ஏற்படக்கூடிய அம்மை நோயை ராணிக்கட் டிசீஸ், ராணிக்கட் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அம்மை ஏற்படுதில்ல, அதே மாதிரி கோழிக்கும் அம்மை நோய் ஏற்படும், அதை ராணிக்கட்டு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அம்மை நோய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வைரஸால் ஏற்படுதில்ல, அதே மாதிரியே கோழிக்கும் வைரஸால் தான் ஏற்படும். அதுக்கப்புறம் நம்ம வீக்காகிடுவோம், ஒழுங்காக சாப்பிடலை, இல்லை சரியான ஊட்டச்சத்து இல்லை அப்படின்னா நம்ம நலிந்து போயிடுவோம், அதாவது வீக் பாடியாக ஆகிடுவோம். அதே மாதிரியே சில கோழி ரொம்ப மெல்லிசாக இருக்கும் இல்லையா, நலிந்து போயிருக்கும் இல்லையா, அது வந்து என்ன காரணம் அப்படின்னா ஒரு வகையான பூஞ்சையால் அந்த மாதிரி ஏற்படும். அதுக்கு பேர் அஸ்பெரிஜில்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்பெரிஜில்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியம். கோழி பண்ணைகளில் ஏற்படும் நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா சால்மனெல்லாசிஸ், கோழிக்கு ஏற்படக்கூடிய வயிற்றுப்போக்கை சால்மனெல்லாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கோழிக்கு ஏற்படக்கூடிய அம்மை நோயை வந்து பார்த்திங்கன்னா ராணிக்கட் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. கோழிக்கு ஏற்படக்கூடிய நலிந்து போதல், ரொம்ப வீக்காக இருக்கும் இல்லையா கோழி, அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அஸ்பெரிஜில்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்பெரிஜில்லஸ் அப்படிங்கிறது நலிந்து போதல், கோழி வந்து ரொம்ப மெல்லிசாக ரொம்ப வீக்காக இருக்கிறது தான் அஸ்பெரிஜில்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பூஞ்சையால் ஏற்படக்கூடிய நோய், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விலங்கு இழைகள். விலங்கு இழைகளை பொறுத்த வரைக்கும் விலங்குகிட்டேருந்து நம்மளுக்கு என்னென்ன ஃபைபர்லாம் கிடைக்கிது, என்னென்ன இழைகள்லாம் கிடைக்கிது அப்படின்னா பஞ்சு கிடைக்கிது, சணல், ஓகே, பஞ்சு காட்டன் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் சணலை வந்து ஜூட் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் கம்பளி, பட்டு, இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பஞ்சும் சணலும் தாவர இழைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கம்பளியையும் பட்டும் விலங்கு இழைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? பஞ்சும் சணலும் வந்து பார்த்திங்கன்னா தாவர இழைகள், கம்பளியும் பட்டும் விலங்கு இழைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த கம்பளினா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கம்பளி அப்படிங்கிறது வந்து இந்த ஆடு இருக்கு இல்லையா, கோட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய மென்மையான உரோம கற்றையிலிருந்து எடுக்கப்படும் இழை. ஓகேங்களா? அதாவது ஆடுகள் இருக்குல்ல, அந்த ஆடுகளுடைய உரோமம், அதனுடைய முடி. ஓகே, அந்த உரோம கற்றையிலிருந்து எடுக்கக்கூடிய இழை தான் கம்பளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எங்கேருந்தெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயல்ல இருந்து எடுப்பாங்க, யாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான உயிரினத்திலேருந்து எடுப்பாங்க. அடுத்து அல்பாகா. அல்பாகா அப்படிங்கிறது ஒரு வகையான ஆடு. இந்த அல்பாகா அப்படிங்கிற ஒரு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உரோமத்துக்காக தான் இந்த ஆடு வளர்க்கப்படுது. அது இல்லாமல் ஒட்டகத்தோட உரோமத்தையும் எடுப்பாங்க. ஸோ இந்த முயல், யாக், அல்பாகா மற்றும் ஒட்டகம் அதனுடைய உரோமத்தில் இருந்து மென்மையாக உரோம கற்றையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இழையை தான் கம்பளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே பட்டுப்புழுவோட கூட்டில் இருந்து எடுக்கக்கூடிய இழையை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பட்டுப்புழு வளர்ப்பை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிகல்ச்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. இப்போது இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், நல்லா தெளிவாக கவனிச்சிங்க. பொதுவாக விலங்குகள்டேந்து நிறைய இழைகள் எடுக்கிறாங்க. அதாவது fibres, plant fibres, animal fibres அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகை இருக்குது. இப்போ தாவரத்தில் இருந்து எந்தெந்த இழைகள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு, அதாவது காட்டன்லேருந்து இழைகள் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சணல், அதுலேருந்து இழைகள் எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சணல் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளத்தில் தான் ரொம்ப ரொம்ப அதிக அளவில் உற்பத்தி வந்து நடக்கும். அந்த சணலை எடுத்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து நாரை எடுத்து, அதாவது அந்த ஃபைபரை வந்து எடுத்து இழை எடுத்து அதுக்கப்புறம் சணல் பைகள் வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பாங்க. அதேமாதிரி பஞ்சு இருக்கு இல்லையா, காட்டன். இந்த காட்டனை பொறுத்த வரைக்கும் இந்த காட்டனை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பருத்தி செடியை வந்து வளர்ந்ததுக்கப்புறம் அதிலிருந்து இழைகளை எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த இழைகள்லேருந்து நம்மளுக்கு ட்ரெஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்தியாவிலேயே முத முதல்ல காட்டன் டெக்ஸ்டைல் வந்து எந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல் காட்டன் டெக்ஸ்டைல் அந்த ஜவுளி தொழிற்சாலை ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தாவர இழைகள் வந்து பார்த்திங்கன்னா காட்டனும் ஜூட்டையும் சொல்லுவாங்க. விலங்கு இழைகள் கம்பளி, பட்டை வந்து சொல்லுவாங்க. கம்பளி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு போன்ற மென்மையான உரோமத்திலேருந்து எடுக்கிறது. நன்றி, வணக்கம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.